ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க படம். எல்லாரும் வந்து பாருங்க. மியூசிக்ல இருந்து பிஜிஎம்ல இருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. படம் comedy and horror horror comedy movie தானே இதோட தீமே. அதுக்கேற்றது மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஜாலியான ஒரு மூவி, மைண்டு ரிலாக்ஸான ஒரு மூவி. யா.
ஸோ நல்லா இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லா இருந்தது. ஹீரோயின் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு படம்னு சொல்லாத அளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? அது ஒரு கேரக்டர் நேம், அவ்வளோதானே. ம் ம் ரஜினின்ற பேர் யார் வேணாலும் வைக்கலாம் இல்லைங்களா? அது கேரக்டர் பேர் தானே, அது ஒரு சம்மந்தமும் இல்லைங்க. என்னங்க சூப்பர் ஸ்டார் அவரால் எப்படிங்க அஃபெக்ட் பண்ண முடியும்? அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்களே. அவர் கேரக்டரோட பேர் அது, அவ்வளோதான். ம் காமெடியாங்க சார்.
படம் சீரியஸாக போதா காமெடியாக போதாக்கா? எல்லாரும் பார்த்து ரசிக்கிறோம்.
எல்லாரும் குடும்பமே வரலாம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அண்ணா. படத்தில் காமெடிலாம் எல்லாமே நல்லா இருக்கு. எந்தெந்த இடத்துல காமெடி வரணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக இருக்கு. டேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயினி சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் குறைய சொல்ல முடியாது. நல்லா இருந்துச்சு. ஹீரோவும் நல்லா பண்ணியிருந்தாரு. நல்லா இருந்துச்சுங்க. நான் கூல் சுரேஷ் ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. அவரோட பாட்டெலாம் நல்லாவே இருந்துச்சு. சாங்ஸ் மூணுமே சூப்பராக இருந்தது. எல்லாம் நல்லா இருந்தது. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாங்கண்ணா. நல்லா இருந்தது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் மனசு விட்டு சிரிக்க முடிஞ்சது. ச பரவாயில்ல, நல்லா இருந்தது. ஏ எல்லாம் அவங்கவுங்க ரோல் அவங்கவுங்க நல்லாவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருந்தது. கதைன்ட்டு கிடையாது, பட் என்ஜாய் பண்ணலாம். ம். ஆ நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஜோக்காக போயிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் அந்த ஸ்டோரி வந்து டச் பண்ண மாதிரி இருந்தது. ஃபேமிலியாக வந்து குழந்தைங்களோட மெயினாக நல்லா பார்க்கலாம். நல்லா இருந்தது. எந்த வித இதுவும் இல்லாமல் வெறும் ஜோக்கு மட்டும், அதாவது நம்ம லாஜிக் பார்க்கக்கூடாது. நல்லா இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நத்திங். ஹீரோ பேர் ரஜினிங்கிறதால ரஜினி கேங்னு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
படம் ரொம்ப நல்லாவே இருந்தது. ஓகே, ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு மூவியாக இருந்தது. காமெடி தான் ஃபுல்லாகவே வந்து ஹியூமர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லாவே இருக்கு. ஆக்சுவலி டைட்டிலுக்கும் மூவிக்கும் எதுவுமே இல்லாத மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆ நல்லாவே ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னும் போது நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆ ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்கலாம்.
நல்லா இருக்குது சார் படம். காமெடி தான். ஆ ஆ நல்லா பண்ணியிருக்காங்க.
புரியல. ஆ, நல்லா இருந்தது. அந்த சாங்லாம் நல்லா இருந்தது. ஆ, ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ரஜினி கேங்கு உண்மையிலேயே ரஜினி கேங்குன்னு வச்சதுக்கு கலகலக வச்சிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்தது. ஓகே, ஒரு லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் படம் நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு பெருசாக எங்கேயுமே வந்து ஓ இது ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஓகே, ஒரு ரெண்டு ஹவர் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல படம், அவ்வளோதான் ரஜினி கேங்கு. ஆ ஒன்றுமே இல்லையா. ரஜ ப்ளஸ்ன்னு வந்து டைட்டில் தான் சொல்லலாம், ரஜினி கேங்குன்னு வச்சுட்டாங்க. அப்போ தான் ரஜினி ரசிகர்லாம் நானும் ரஜினிக்காக தான் உள்ளே வந்தேன். சரி என்னடா வச்சிருப்பாங்க அப்படின்ட்டு சார் வராரு. அவர் பார்க்கும்போது கூட ஐயோ என்னடா வந்துட்டானா வந்துட்டான். ஓகே, ஒன் டைம் ஆச்சு போல். ரெண்டு ஹவரில் படத்தை முடிச்சாலும் ஓகே. ஆ ஹீரோ கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, ஹீரோயின் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த பேயின்ற கேரக்டர் அவங்க சூட்டபிள் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த பேயின்ற விஷயத்துக்கு என்ன பண்ணணும், ஒரு பேசிக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான விஷயங்கள் எதுவுமே அந்த ஹீரோன்ட்ட இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, ஒன் பேய் குத்துன்னு ஒரு சாங் கூட கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்க்கலாம், அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும்.